Tamil news today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக செய்திகள். அறியப்படாத ஆஞ்சநேயரின் பல வடிவங்கள் பற்றி நாம் இந்த காணொலியில் தெரிந்து கொள்வோம். ராமபிரானின் சிறந்த பக்தன், தூதனாக போற்றப்படும் ஆஞ்சநேயருக்கு நாட்டில் ஏராளமான கோவில்கள் அமைந்துள்ளது. அவற்றிலெல்லாம் பல்வேறு தோற்றங்களில் ஆஞ்சநேயர் அருள்பாலித்து வருகிறார். அந்த வகையில் ஆஞ்சநேய பகவானின் சில வடிவங்கள் பற்றி நாம் ஒன்று ஒவ்வொன்றாக அறிவோம். பஞ்சமுக ஆஞ்சநேயர். மயில் ராவணன் என்ற அரக்கன் ராவணனுடனான யுத்தத்தின் போது பல மாய வேலைகள் செய்து ராமபிரானுக்கு மிகுந்த தொந்தரவு செய்தான். அவனை அழித்து ராம லக்ஷ்மரை மீட்பதற்காக அனுமன் எடுத்த அவதாரமே பஞ்சமுக ஆஞ்சநேயர் அவதாரம். அடுத்து நிருத்த ஆஞ்சநேயர். இந்த அனுமன் போருக்கு செல்வது போன்ற தோற்றத்தில் நமக்கு காட்சி அளிக்கக்கூடியவர். ராம ராவண போரின் போது அசுரர்களின் அசுரர்களுடன் மிக உக்கிரமாக போரிட்ட ஆஞ்சநேயரின் தோற்றம்தான் இந்த நிருத்த ஆஞ்சநேயர் தோற்றம். இவரை வணங்குவதால் வாழ்வில் ஏற்படும் இடர்கள் அனைத்தும் நீங்கும் என்பது திண்ணம். அடுத்து கல்யாண ஆஞ்சநேயர். அனுமன் சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு பறந்தபோது அனுமனின் வியர்வை துளி கடலில் விழுந்தது. அதனை மீன் வடிவில் கடலில் நீந்தி கொண்டிருந்த தேவ கன்னி ஒருத்தி பருகியதால் அவளுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த கன்னியை பின்னர் ஆஞ்சநேயர் மணந்ததாக கூறுகிறது ஒரு கிளை கதை, அது தனி கதை. இந்த கோலத்தில் இருக்கும் அனுமனே கல்யாண ஆஞ்சநேயர் என்று அழைக்கப்படுகிறார். அடுத்து பால ஆஞ்சநேயர். அஞ்சனை மகனாக அழகான பாலகனாக தாயோடு சேர்ந்து இருக்கும் கோலமே பால ஆஞ்சநேயர். இவரை துதித்தால் குழந்தை பேறு கிடைக்கும் என்பது ஐதீகம். அடுத்து வீர ஆஞ்சநேயர். ஒருமுறை முனிவர்களின் சாபத்திற்கு ஆளானார் நமது ஆஞ்சநேயர். அதனால் அவரது சக்திகள் அனைத்தும் அவருக்கு மறந்து போயிற்று. இந்த நிலையில் சீதையை கண்டு வருவதற்காக அனுமனை இலங்கைக்கு போக சொன்னார் ராமபிரான். அப்பொழுது ஜாம்பவான் அனுமனுக்கு அவரின் சக்திகளை பற்றி எடுத்து கூற தனது வீரமும் வலிமையும் அனுமனுக்கு நினைவு வந்து விஸ்வரூபம் எடுத்தார். அந்த வடிவமே வீர ஆஞ்சநேய வடிவம். அடுத்து பக்த ஆஞ்சநேயர். தன்னை வழிபடும் பக்த கோடிகளை இருகரம் கூப்பி வணங்கும் தோற்றத்தில் இருப்பவரே பக்த ஆஞ்சநேயர். ராமரை எங்கும் எதிலும் காண்பவர் அனுமன். அதன்படி ராமநாமம் சொல்லி தன்னை வணங்கும் பக்த கோடிகளின் மனதிலும் ராமரை காண்கிறார் அனுமன். அதனாலேயே அவர் பக்தர்களை கரம் குவித்து வணங்குவதாக இந்த வடிவத்தை சொல்லுகிறார்கள். அடுத்து யோக ஆஞ்சநேயர். ராமாயணத்தின் முடிவில் ராமநாமத்தை பூலோகத்தில் உள்ள மக்கள் சொல்வதை கேட்டு இன்பமுற அனுமன் இங்கேயே தங்கிவிட்டார். ராமரின் நாமத்தை மட்டும் கேட்கும் தோணியில் அவர் யோக நிஷ்டையில் ஆழ்ந்தார். இந்த வடிவத்தையே யோக ஆஞ்சநேயர் என்று நாம் அழைக்கிறோம். இவரை ராமநாமம் சொல்லி வழிபட்டால் நாம் கேட்டவை அனைத்தும் கிடைக்கும்.
அடுத்து சிவ பிரதிஷ்டை ஆஞ்சநேயர். ராவணனை கொன்றதால் ராமபிரானுக்கு பிடித்த பிரம்மஹத்தி தோஷத்தை போக்க காசியில் இருந்து சிவலிங்கத்தை கொண்டு வர அனுமன் வருவதற்கு நேரமானதால் சீதை தேவி மணலில் செய்த லிங்கத்தை கொண்டு பூஜை செய்தார் ராமர். அதனால் வருந்திய அனுமனின் வாட்டத்தை போக்கவே அனுமன் கொண்டு வந்த லிங்கத்தையும் பூஜித்து அருள் புரிந்தார் ராமபிரான். லிங்க திருமேனியை ஸ்தாபனம் செய்த வடிவில் காட்சியளிப்பவர் சிவ பிரதிஷ்டை ஆஞ்சநேயர். அடுத்து கடைசியாக சஞ்சீவி ஆஞ்சநேயர். ராம ராவணனுடன் உண்டான போரில் ராமனுக்கு பேருதவியாக இருந்தவன் அனுமன் இருந்தவர் அனுமன். ஒருமுறை லக்ஷ்மணன் லக்ஷ்மணன் போரில் மூர்ச்சை அடைந்த போது அவரை காக்க சஞ்சீவி மலையையே பெயர்த்து எடுத்து வந்தவர் அனுமன். இப்படி சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு பறப்பது போன்ற தோற்றத்தில் இருப்பவரையே நாம் சஞ்சீவி ஆஞ்சநேயர் என்று அழைத்து வழிபடுகிறோம். இவ்வளவு ஆஞ்சநேயர் வடிவங்களை நீங்கள் இதுவரை கேள்விப்பட்டதுண்டா? இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.